அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நேற்றைய முன்தினமே இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேன். சில காரணத்தினால போட முடியல. மகாலயபக்ஷம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு காலகட்டம், ஒரு புண்ணியமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தை நாம் பவித்திரமான விதத்தில் பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் தீரும். பக்ஷம் அப்படின்னா 15 நாட்கள். மகாலய பக்ஷம் அப்படின்னா இந்த 15 நாட்களும் முன்னோர்களுக்காக நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள். இந்த 15 நாட்களும் ஸ்ரத்தையாக இருந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நாம் செய்யும்போது நிச்சயமாக அவர்களினுடைய ஆத்மா திருப்தி என்பது ஏற்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் பல ஏற்றங்கள், பல முன்னேற்றங்கள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இது மகாலய பக்ஷம் என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான நாட்கள். பித்ருக்கள் நம்முடைய வீடுகளை தேடி வரக்கூடிய நாட்கள் இது. இந்த நம்மை தேடி வருகின்ற நம்முடைய பித்ருக்களை திருப்தி செய்ய வேண்டிய நேரம் இது. இப்படி வருகின்ற பித்ருக்கள் தீபாவளி கழித்து வருகின்ற அந்த அமாவாசை இருக்கு இல்லையா, அதற்கு பிறகுதான் அவங்க அந்த பித்ருலோகங்களுக்கு செல்வார்கள். அதுவரை அவர்களுக்கு உண்டான அவர்கள் அந்த பூலோக சஞ்சாரத்தில் அவர்கள் இருப்பார்கள். அந்த விதத்தில் தான் நாம் அப்போ தீபாவளி அப்போ ஏற்றுகின்ற தீபங்களாகட்டும் இவை எல்லாமே அப்போது நம்மை நோக்கி நம்முடைய பித்ருக்கள் நம் இல்லம் தேடி வருகின்ற 15 நாட்கள் அவர்களுக்கு உண்டான சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். இப்போ இதற்கு ஸ்ரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரத்தையாக செய்வது ஸ்ரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த 15 நாட்களில் இந்த திதிகள் வரும்போது அந்தந்த திதிகளில் யார் இறந்தார்களோ அவர்களுக்கு செய்வார்கள். ஆனால் இந்த 15 நாட்கள் அப்படி கிடையாது. நம்முடைய அனைத்து விதமானவர்கள், நம்முடைய குரு, குருவினுடைய பத்தினி, நம் வீட்டில் வளர்த்த நாய், பூனை, இந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நாம் தர்ப்பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள். அவரவர் கோத்திரங்கள் பெயர்கள் சொல்லி நாம் தர்ப்பணங்கள் தரலாம். கங்கா, யமுனா, பிரயாகை, திரிவேணி சங்கமம் இந்த மாதிரி இடங்களில் கூட நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. ரொம்ப புண்ணியமான காலகட்டம். இந்த நேரத்தில் அவர்களுக்கு உண்டான வழிபாடுகளை நாம் செய்யும்போது நிச்சயமாக அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயமாக நடைபெறும். இந்த 15 நாட்களும் நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த 15 நாட்கள் உங்கள் வீட்டில் உங்களுடைய மாமியார், மாமனார் இவங்கெல்லாம் இது ஆனாங்க அப்படின்னா அவரவர்களுக்கு உண்டான திதியில் நாம் வந்து தவசம், திதி, சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து செய்வது சிறப்பானது. இது வந்து முதல் கட்டம். இரண்டாவது, இந்த மாதிரி எங்களால் முடியல அப்படின்னா ஒரு வாழைக்காய் அரிசியாவது நாம் வந்து ஐயருக்கு வந்து நாம் வந்து வாழைக்காய் அரிசி அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சுயம் பாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் சமைப்பதற்கு உண்டான அனைத்து விதமான வஸ்துக்களையும் அவர்களுக்கு கொடுத்து, வஸ்திரம் உட்பட கொடுத்து, தகுந்த தட்சணை கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது. இந்த 15 நாட்களும் பித்ருக்களுக்காக தர்ப்பணத்தை நாம் தருவது. நாம் தருகின்ற தர்ப்பணத்தை அவர்கள் கை கொடுத்து வாங்கிக் கொள்வார்களாம். நாம் தருகின்றது அவர்களுக்கு, அவர்கள் எந்த லோகத்தில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த இயற்கையாகப்பட்டது ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும், திருப்தி ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் இருக்கிறோம், ஒரு இடத்திற்கு நடந்து போய் கொண்டு இருக்கிறோம், ரொம்ப தண்ணி தாகமாக எடுக்குது, கால் வந்து வலிக்குது, ஏதாவது ஒரு வண்டி வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது, தண்ணீர் யாராவது கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது. யாரோ ஒருவர் வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நாம் அதை குடிக்கிறோம். குடித்த உடனே என்ன ஆகும் நமக்கு? நம்முடைய ஆத்மா சாந்தி அடையும் இல்லையா? இது உண்மைதானே, நிச்சயம்தானே. அப்போது அந்த ஆத்மா திருப்தி அடைந்த உடனே நம்மை அறியாமலேயே அந்த தண்ணீர் கொடுத்தவருக்கு நம்முடைய அந்த ஆசீர்வாதமாகப்பட்டது போய் சேரும். அதே மாதிரி நம்மால் நடக்கவே முடியல, ஒரு வண்டி வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னா ஏதோ ஒரு வண்டி வருது, ஏறுங்க, நீங்கள் எங்கே போனோம் கொண்டு போய் நான் இறக்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறார் ஒருத்தர். அப்போ நம்ம ஏறுறோம், அங்கே நம்முடைய இடத்திற்கு அவர் கொண்டு போய் நம்மளை விட்டுட்டு அவர் போயிடுறார். அப்போ நம்முடைய ஆத்மா என்ன பண்ணும்? திருப்தி அடையும் இல்லையா? அந்த மாதிரி தான் நாம் தருகின்ற இந்த 15 நாட்களில் நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் தருவது ஏதோ ஒரு விதத்தில் அவர்களை சென்று அடையும். அதை வந்து இயற்கை பார்த்து கொள்ளும். அப்போ அவர்கள் திருப்தி ஏற்பட்டால் அது நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை என்பது ஏற்படும். அதனால் இந்த 15 நாட்களும் எல்லாருக்குமே குரு, குருவினுடைய மனைவி, வீட்டில் வளர்த்த நம்முடைய செல்ல பிராணிகள், 7 தலைமுறையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது மனைவி, மனைவியினுடைய அப்பா, அம்மா, அத்தை, இந்த மாதிரி நம்முடைய அம்மா இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு தொடர்புடையவர்கள், அப்பா இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு தொடர்புடையவர்கள், மனைவினா மனைவிக்கு தொடர்புடையவர்கள். இப்படி 7 7 தலைமுறையினருடைய பெயர்களையும் சொல்லி நாம் தர்ப்பணத்தை தருவதற்கு உண்டான ஒரு காலம் இது. ஆனால் மற்ற காலத்தில் இந்த மாதிரி நம்மால் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. ஆனால் இந்த பட்சத்தில் நாம் அந்த மாதிரி செய்கின்ற அருகதையை வந்து நமக்கு சாஸ்திரம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால் எல்லாருக்குமே செய்யலாம். எளிமையாக நாங்கள் எப்படி செய்யறது, மகாபரணி வரும், நவமி வரும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அந்தந்த நாட்களுக்கு உண்டான வீடியோக்களை அப்பப்போ பார்க்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, வெங்காயம் பூண்டு இந்த 15 நாட்கள் வந்து தவிர்த்துடுங்க.
காலையில் டிஃபன் சாப்பிடக்கூடாது, மதியம் ஒரு வேளை சாப்பிடணும், இரவு வந்து டிஃபன் சாப்பிடணும். யார் கர்த்தா, அதாவது உங்களுடைய கணவர், ஆண்கள் தான் இந்த வேலையை செய்யணும், பெண்கள் வந்து செய்யக்கூடாது. அதாவது தர்ப்பணம் போன்ற விஷயங்களை வந்து செய்யக்கூடாது, ஆண்கள் தான் வந்து செய்யணும். அப்போ பெண்கள் வந்து அவர்களுக்கு சமையல் செய்து கொடுப்பது, இந்த மாதிரி தர்ப்பணம் செய்தவர்களுக்கு சமையல் செய்து போடுவது ஒரு பெரும் பாக்கியம். அதனால் இந்த மாதிரி செய்வது ரொம்பவே சிறந்தது. இந்த 15 நாட்களும் அந்த மாதிரி நாம் செய்து பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து நாம் வந்து அவர்களுக்காக நாம் செய்கின்ற இந்த விஷயங்கள் அவர்களை சென்றடையும் அப்படின்னு நாம் நினைச்சி அவர்களை நினைத்து நாம் ஸ்ரத்தையோடு செய்யும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். இந்த மாதிரி வருடா வருடம் நாம் செய்து கொண்டே வரும்போது நம்மை அறியாமலேயே நம் வீட்டில் முன்னேற்றம் ஏற்படும். பசங்களுக்கு நல்ல படிப்பு வரும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல திருமணம், நல்ல குழந்தைகள், வாழ்க்கையில் நல்ல ஒரு செட்டில்மெண்ட்டு, நல்ல வீடு, இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களையும் அனுக்கிரகம் செய்யக்கூடியவர்கள் பித்ருக்கள் தான். அவர்கள் பூலோகம் சஞ்சாரம் செய்து நம் வீட்டிற்கு எதிரில் அவங்க நிற்பாங்க. நாம தரலை அப்படின்னா அவர்களுக்கு அதிருப்தி என்பது ஏற்படும். அப்போ அந்த அதிருப்தியை எப்படி சந்தோஷம் ஏற்பட்டால் நமக்கு நன்மை வருமோ, அதிருப்தி ஏற்பட்டால் நமக்கு தீமை, கெடுதல் என்பது வரும். அதனால் அவர்களுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் ஸ்ரத்தையோடு இருந்து தர்ப்பணங்களை அவர்களுக்கு நாம் தர வேண்டும். எங்களால் தர்ப்பணம் தர முடியாது அப்படின்னா தினம்தோறும் காக்காய்க்கு சாப்பாடு போடுங்க. ஒரு பொழுது இருந்து அவர்களுக்காக நீங்கள் செய்கின்ற செயல்கள், அன்னதானங்கள் எல்லாமே அவர்களை சென்று அடையும். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.